விஜய்யால் திமுக சந்திக்க போகும் சவால்கள் என்னென்ன? அடுத்த 4 மாதங்கள் மிக முக்கியம். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் நடிகர் விஜய் ஆரம்பித்துள்ள கட்சியின் முதல் பிரதான வியூகமே திமுக எதிர்ப்பு மட்டுமே. திமுகவை கடுமையாக எதிர்ப்பது மட்டுமே கொள்கையாக கொண்டு விஜய் செயல்படுகிறது. இது எங்கேயோ கேள்விப்பட்டிருப்பதாக நினைக்கிறீர்களா? நீங்கள் நினைப்பது உண்மைதான். அது ஜெயலலிதாவின் கொள்கை. அதிமுகவின் முக்கியமான அரசியலே திமுக எதிர்ப்புதான். அதனைத்தான் தீவிரமாக விஜய் கையில் எடுத்துள்ளார். இதனால் திமுக சந்திக்க போகும் சவால்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். திமுக எதிர்ப்பு ஒன்றையே ஆயுதமாக கொண்டு நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்ததில் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனெனில் தற்போது திமுக தான் ஆளும் கட்சியாக இருக்கிறது. 2017ஆம் ஆண்டு தொடங்கி தொடர்ச்சியாக வென்று வலுவான அரசியல் கட்சியாக இருக்கிறது. 2014இல் அதிமுக இருந்தது போன்ற ஒரு நிலையில் திமுக இப்போது மிக வலுவாக இருக்கிறது. அதே நேரம் திமுகவை பிடிக்காதவர்களும் தமிழ்நாட்டில் பலர் உள்ளனர். அவர்களை தங்களுடைய கட்சியில் கொண்டு வர விஜய் விரும்புகிறார். அதிமுகவின் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஏற்பட்ட குழப்பம், அதன் பிறகு வரிசையாக அதிமுக சந்திக்கும் தோல்விகளை பார்த்துதான் விஜய் அரசியல் இயக்கத்திற்கு அச்சாணியே போட்டிருக்கிறார். சினிமாவில் உச்ச நட்சத்திரமான விஜய் 2000த்திற்கு பிறகு பிறந்த பலருக்கும் மாஸ் ஹீரோவாக மனதில் இருக்கிறார். அவரது தவெகவில் பல லட்சம் பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அத்துடன் அதிமுகவின் பாரம்பரிய வாக்குகளை கைப்பற்ற திட்டமிட்டு செயல்படுகிறார். இது எப்படி கை கொடுக்க போகிறது என்பது 2026 சட்டசபை தேர்தலில்தான் தெரியும். ஆளும் கட்சி எதிர்ப்பு ஓட்டுகளை தவெக பிரிக்க வாய்ப்புள்ளதால் அதிமுகவில் இதில் தாக்கத்தை ஏற்படுத்தும். மறுபக்கம் விஜயின் அரசியல் பிரவேசம் திமுகவின் வாக்கு வங்கி, இளைஞர்கள் மீதான பிடிப்பு மற்றும் கூட்டணி வியூகம் ஆகியவற்றில் நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது. இளைஞர் மற்றும் முதல் முறை வாக்காளர்களின் வாக்குகள் சிதறும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. விஜய்க்கு தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான இளைஞர் ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. இவர்கள் பெரும்பாலும் திமுகவின் முக்கிய வாக்கு வங்கி என்ற கருத்தும் உள்ளது. விஜய் களமிறங்கும் போது இந்த இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களின் வாக்குகள் திமுகவிலிருந்து சிதறுவதற்கு மிக அதிக வாய்ப்பும் உண்டு. நீண்ட காலமாக அதிமுக மற்றும் திமுக என்ற இரண்டு பிரதான திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று வேண்டும் என்று நினைக்கும் இளம் வாக்காளர்களுக்கு விஜய் ஒரு புதிய சினிமா கவர்ச்சி கொண்ட மாற்று முகமாக தெரிவது திமுகவுக்கு பாதகமாகவும் வாய்ப்புள்ளது. விஜய் ஒரு திராவிட கட்சியின் சாயல் இல்லாமல் களமிறங்கினால் அரசியல் வெறுப்பில் உள்ள நடுநிலை வாக்காளர்களை எளிதில் தன் பக்கம் ஈர்க்க முடியும் என்று நம்புகிறார். விஜய் கவர விரும்பும் வாக்காளர்கள் எல்லோருமே நடுநிலை வாக்காளர்கள்தான். இவர்கள்தான் பெரும்பாலும் திமுக கூட்டணியின் வெற்றியை தீர்மானிப்பவர்களாக இதுவரை இருந்தார்கள். தமிழகத்தின் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் விஜய்க்கு இருக்கும் வலுவான அடித்தளம் அந்த பகுதிகளில் திமுகவுக்கு சற்று சவாலாக அமையலாம். அதேபோல் விஜய் தனித்து போட்டியிடுவதால் அதிமுகவின் வாக்குகளை பிரித்து திமுகவின் வெற்றி வாய்ப்பை மறைமுகமாக அதிகரிக்கக்கூடும் என்ற கருத்துகள் ஒரு பக்கம் இருந்தாலும் திமுகவிற்கும் கணிசமான வாக்குகள் வராமல் போகும் என்பதால் வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் குறைய வாய்ப்புள்ளது. 2006இல் விஜயகாந்த் வருகைதான் திமுக 96 இடங்களில் சுருங்கி மைனாரிட்டி ஆட்சியாக காரணமாக இருந்தது. அதே போல அமைந்துவிடவும் வாய்ப்புள்ளதாக அரசியல் நிபுணர்கள் ஒரு பார்வையை முன்வைக்கிறார்கள். விஜய் தனது திரைப்படங்கள் மூலமாகவும் மேடை பேச்சுகளில் தொடர்ந்து திமுகவை பார்த்து ஊழல் மற்றும் ஆட்சி நிர்வாக சீர்கேடுகள் உள்ளதாக கடுமையாக விமர்சிக்கிறார். திமுகவின் ஆட்சியின் மீதான விமர்சனங்களை பூதாகரமாக கிளப்ப விஜய் வாய்ப்பு தேடி வருகிறார். அடுத்த 4 மாதங்கள் திமுகவிற்கு சவாலான மாதங்களாக இருக்கும். தவெக தலைவர் விஜய் மற்றும் அவரது ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் மிகவும் பவர்ஃபுல்லாக இருக்கிறார்கள். அவர்களின் வேகமான மற்றும் உணர்வுபூர்வமான பிரச்சாரம் திமுகவின் பாரம்பரிய அரசியல் பிரச்சார யுக்திகளுக்கு நிச்சயம் கடும் சவாலாக இருக்கும். இளைஞர்களை கவரும் வகையில் விஜய் அறிவிக்கும் புதிய வாக்குறுதிகள் ஆளும் கட்சியான திமுகவுக்கு அதற்கு நிகரான அல்லது அதைவிட சிறந்த அறிவிப்புகளை வெளியிடும் நிர்பந்தத்தை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளது. சுருக்கமாக சொல்வது என்றால் விஜயின் வருகை அதிமுகவை அதிகம் பாதிக்கும் என்றாலும் திமுகவையும் கணிசமாக நிச்சயம் பாதிக்கும் என்றே கூறப்படுகிறது. ஒருவேளை அதிமுகவுடன் தவெக கூட்டு சேர்ந்தால் அது இன்னமும் திமுகவிற்கு கடும் சவாலாகவும் மாறவும் வாய்ப்புள்ளது. அடுத்த 4 மாதங்கள் வரை மேற்கொள்ளப்படும் அரசியலே அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்பதால் இனி ஒவ்வொரு நிமிடமும் அரசியல் களத்தில் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.